இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் கொத்சு அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. அது செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒன்றே முக்கால் கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக பாசி பருப்பு ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் வெறும் துவரம் பருப்பு தான் எடுத்தேன். இப்போ பருப்பை வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நான் வந்து மூணு கத்திரிக்காய், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும். பொடியாக நறுக்கிட்டு அந்த பருப்பு கூடவே வந்து போ சேர்த்துருங்க. கத்திரிக்காய் கூட ரொம்ப பொடியாக நறு நறுக்கினிங்கன்னா பருப்போடு அப்படியே மசிஞ்சு வேகணும். அதுதான் வந்து கொத்சு. இப்போ வெங்காயம் கூடவே நான் பச்சை மிளகா காம்பெல்லாம் எடுத்துட்டு அப்படியே சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு தக்காளி, தக்காளி பெருசாக இருக்கும் ஒன்றே ஒன்று போட்டேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். கூடவே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ குக்கரை மூடி நம்ம இதை வேக வச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வேக வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்துடணும். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு பொரிய விடுங்க. இது நல்லா பொரியையில் ரெண்டு வரமிளகா கிள்ளி போடுங்க. கூடவே கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொரிஞ்சு வரையில் இதை வந்து எடுத்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொத்சில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அதை வந்து திரும்பவும் நம்ம ஸ்டவ்வில் வைக்கிறோம். ஒரு கொதி வர விடுங்க போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். இப்போ நம்ம தே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இறக்கிருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய் கொத்சு. இது இட்லி, தோசை, பொங்கல், சாதத்தை கூட சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து வந்து இட்லிக்காக செஞ்சேன், அதனால் இட்லியோடு சாப்பிட போகிறேன். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.